இந்த திருவள்ளுவர் இருக்கார் அவர் தான் முதல் கம்யூனிஸ்ட் அதுக்கு முன்னாடி எத்தனை வருஷம் ஆச்சுன்னே தெரியாது திருமூலர் ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் நன்றே நினைமின் நமனே இல்லைன்னு எழுதினார் திருமூலர் திருமூலர் எப்போ எழுதினார்னு யாருக்குமே எப்போ வரைக்கும் தெரியாது அவர் தான் முதல் கம்யூனிஸ்ட் என்ன கேட்டால் என்ன ஒன்று இந்த சிவப்பு கலரை பார்த்தாலே எல்லாருக்கும் ஒரு பீதி இருக்கும் ஏமாத்துறவனுக்கு ஒரு பீதி வரும் திருட்டுத்தனம் பண்ணுறவனுக்கு ஒரு பீதி வரும் அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் என்னடா வந்துட்டான்டா அப்படிம்பாங்க ஏன்னா இவன் திருடன்னு அர்த்தம் அதில் இதை ஒவ்வொரு முறை பார்க்கும்போது சந்தோஷமாகும் ஒரு ஒரு காட்சியில் ஒவ்வொரு படத்துலையுமே இந்த இடத்துல ரொம்ப ஓங்கி பேச போகிறோம் அப்படின்னா எனக்கு சவுப் சிவப்பு சட்டை போட்டுக்கணும்னு தோணும் அந்த சிவப்பு சட்டையை போட்டு நான் வந்து நிற்கிறேன் அப்படின்னாலே ஆஹா ஏதோ ஒரு பயங்கரமான காட்சி போடுது அப்படி எனக்கு ஒரு சவுப்பு சட்டையை பார்த்தாலே அவ்வளோ பிடிக்கும் ஆ இவ்வளோ பேர் எனக்கு ரொம்ப பிடிச்ச நிறம் சிவப்பு அது நேர்மையின் நிறம் உண்மையின் நிறம் உழைப்பின் நிறம் இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம் எங்கேயாவது ஒரு திசை தெரியாத இடத்துக்கு போயிட்டோன்னா இந்த தேசத்தில் பல இடத்துக்கு பயணிக்கிறோம் யாராவது ஒரு சிவப்பு துண்டு போட்டோ சிவப்பு சட்டையோ போட்டோ வந்துட்டாங்கன்னா அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் ஓகே ஒரு எளிமையான மனிதன் வரான் நம்ம பேசலாம் நம்ம பிரச்சனையை சொல்லலாம் அப்படின்னு ஒரு ஒரு நம்பிக்கை வரும் சக மனிதர்கள் மீது நம்பிக்கை குறைஞ்சிகிட்ருக்கு அந்த காலத்தில் இந்த சிவப்பு தான் பல இடத்துல தாங்கி பிடிச்சிட்டே இருக்குது அப்படின்னு நான் நம்புகிறேன் சின்ன வயசுலேருந்தே சிவப்புன்னா ஒரு ஆசை ஏன்னா எங்கள் அப்பா வந்து காங்கிரஸ் அவர் வந்து ஒரு காந்தியவாதி எங்கள் மாமா வந்து கம்யூனிஸ்ட் எங்கள் அம்மாவுடைய சகோதரர் எங்கள் அப்பாவை பார்த்தா எல்லோரும் பேசுவாங்க பழகுவாங்க ஆனால் எங்கள் மாமா பார்த்தா ஒரு சின்ன மரியாதை கொடுப்பாங்க எந்திரிப்பாங்க வருவாங்க போவாங்க இது எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆனால் எங்கள் அப்பா எங்கள் மாமாவை மதிக்கவே மாட்டார் அவன் கிடக்கிறான் அவன் கிடக்கிறான்னுக்கிட்டே இருப்பார் இப்போது ஊரில் ஒரு சின்ன ஜாதி கலவரம் நடக்குது ஒரே பரபரப்பாக இருக்காங்க யாரும் எந்த திசைக்கும் போக முடியாது காவல்துறை வராங்க காவல்துறை வந்து சமாதான பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக ஒரு சந்திப்பு நடத்துகிறாங்க அதில் எல்லோரும் உட்கார்ந்துருக்காங்க இப்போது சேத்தூர் பேரூராட்சி தலைவர் எஸ்பி செல்லப்பிள்ளை ஐயா இப்போவும் தொண்ணூற்றி எட்டு ஆகுது இன்னும் அந்த சிங்கம் அப்படியே தான் இருக்கு எல்லோரும் கூடியிருக்காங்க எங்கள் அப்பாவும் இருக்கார் அவர் சைக்கிளில் வந்து இறங்கினார் ஒரு சிவப்பு துண்டு போட்டு ஒரு அடி உயரத்தில் அவர் சைக்கிளில் வந்து இறங்குனா எங்கள் அப்பாவும் எந்திரிச்சு நின்ட்டார் அண்ணே வாங்கண்ணே அப்படின்னார் அப்போ இன்னும் கூடுதல் அன்பாச்சு அந்த பயணம் ஆரம்பிச்சது பள்ளியில் படிக்கும்போதும் ஒரே சந்தோஷமாக இருக்கும் எல்லோரும் வேறு வேறு தளத்தில் இருக்கும்போது நம்ம மட்டும் ஒரு சோப்பு சட்டையை போட்டுவிட்டு சுற்றும்போது ஒரு மகிழ்ச்சி தரும் கல்லூரிக்கு போனோம் கல்லூரிக்கு போனால் அண்ணன் என்னை வழி நடத்தியவர் அவர் தான் என் அண்ணனை சந்திக்கிறோம் நிறைய இடங்களுக்கு கையை பிடிச்சே கூட்டிகிட்டு போவார் மேலாண்மை பொன்னிச்சாமி ஐயாவை பார்க்க போனதாக இருக்கட்டும் மேலாண்மறை நாடு போவோம் சைக்கிளில் பாரதி கிருஷ்ணகுமார் அவர்கள் பேச்சுக்கு ஏற்பதற்கு விருதுநகருக்கு போனோம் ஒரு முறை அப்புறம் இந்த ஐயா எஸ்ஏபி ஐயா அவங்கள பார்க்குறதுக்கு போனோம் ஒவ்வொரு முறை ஒவ்வொரு ஆளுமைகளை சந்திக்கும் போதும் அது அது ரொம்ப அன்போடு இப்போ கூட நான் ஒரு புத்தகம் கொடுத்தனை படித்தா அப்படின்னாங்க நான் வந்து போய் சொல்ல மாட்டேன் படி தான் சொல்ல படிக்கலை படி அவனை வச்சுருக்கேன் வச்சிருக்கேன் நான் நான் படிச்சுறேன் அப்படின்னு சொன்னேன் அந்த அன்பு இருக்குல்ல அது நம்மளை அடுத்தடுத்த தளத்துக்கு நகர்த்திட்டு போயிட்டே இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன் கல்லூரி முடித்தாச்சு சென்னை போயாச்சு சென்னை போய் இறங்கினாலும் அங்கேயும் இந்த மாதிரி தோழர்களை சந்திக்கிறேன் இந்தா உட்காந்துருக்காங்க ரோஹிணிம்மா எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு பஞ்சாயத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு சொல்லணும் கனி இதுக்கு எதா ஒரு தீர்வு சொல்லணும் போயிட்டு போயிட்ருப்பாங்க இப்போவும் கையில் ஒரு வாச்சாத்தியை எடுத்து வச்சுருக்காங்க அந்த மாதிரி ஒரு ஆளுமை அந்த பயணம் போயிட்டே இருக்குது எஸ்எஃப்ஐயில் மாநில மாநாடு கூட்டு போகிறாரு அண்ணன் சென்னைக்கு அங்கே தலைமை தாங்கியவர் வந்து மேற்கு வங்காள முதலமைச்சர் ஜோதிபாஷா அவர்கள் எல்லோரும் டீ வாங்கிறதுக்காக வரிசையில் நிற்கிறோம் எனக்கு முன்னாடி அவர் நிற்கிறாரு எனக்கு இன்னும் பெரிய ஆச்சரியமும் அதிர்ச்சியுமாக வந்தது சிஎம் ஆமாம் சிஎம் வெஸ்ட் பெங்கால் சிஎம் ஆமாம் சிஎம் அப்போ அவரை பார்க்குறேன் அவரோட பேசலை ரொம்ப எளிமையாக எல்லாரோடையும் உட்கார்ந்து பேசியிருந்தாங்க அது இன்னும் ஒரு பெரிய ஆழத்தை உண்டாக்குச்சு கடந்து வந்தோம் இயக்குநர்களை போது எங்க டேர்ட்ரு வெற்றிமாறன் சார் ஒவ்வொரு முறை பார்க்கும்போதும் எங்கேயோ ஒரு ஒரு சிவப்பு சிந்தனை வந்துக்கிட்டே இருக்கும் வந்துக்கிட்டே இருக்கும் தரியுடன் அப்படின்னு ஒரு நாவல் அதாவது அவருடைய உதவியாளர் நண்பர் மணி இயக்குறாரு சார் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு சங்க தலைவன் அப்படின்ற ஒரு படைப்பு அது எடுக்கிறோம் தறி தொழிலாளர்களுடைய பிரச்சனையை வச்சு இப்படி விசாரணை பண்ணும்போது ஒரு பழக்கம் அது வேறு தளத்துக்கு எடுத்துகிட்டு போகுது விடுதலை பண்ணும்போது வட சென்னை பண்ணும்போது ஒவ்வொரு தளத்துக்கும் என் கூடவே என் கையை பிடித்து என்னுடைய இயக்குநர்கள் அப்படியே எடுத்துகிட்டு போனது அப்போது ஒரு நாள் காவல் கோட்டம் படிக்கிறேன் படிச்சுட்டு ரொம்ப வியந்து போய் என்னுடைய கேமராமேன் கதிர்கிட்ட சொல்கிறேன் சரியாக எழுதியிருக்காரு அப்படின்னு என் நண்பர் தான் அப்படின்னா நண்பரா ஏ அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணி வையா அப்படின்னா அவருடைய அறிமுகத்தின் பேரில் சகோதரரை சந்திக்கிறேன் இவர் இந்த சமூகத்தை பார்க்குறது பேசுகிறது இது வேற ஒரு தளமாக இருக்குது அவர்கிட்ட இருந்து ஒரு சில விஷயத்தை கற்றுக்கிறோம் இப்படி இப்போ வரைக்கும் அன்னைக்கு பிடிச்ச கை இப்போ வரைக்கும் அப்போ அப்படியே அந்த இருகை பிடித்து ஒவ்வொருத்தரும் கையை பிடிச்சு கூட்டிகிட்டு போயிட்டே இருக்காங்க எங்கள் துறையில் இருக்க ஒவ்வொரு டயர்ட்ரரசை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் ராஜமுருகன் பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் லெனின் பாரதி பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் இந்த சிகப்பு சிந்தனையோடு வரக்கூடிய எல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு தனி முத்திரையெல்லாம் கிடையாது இந்த திருவள்ளுவர் இருக்கார் அவர் தான் முதல் கம்யூனிஸ்ட் அதுக்கு முன்னாடி எத்தனை வருஷம் ஆச்சுன்னே தெரியாது திருமூலர் ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் நன்றே நினைமின் நமனே இல்லைன்னு எழுதினார் திருமூலர் திருமூலர் எப்போ எழுதினார்னு யாருக்குமே எப்போ வரைக்கும் தெரியாது அவர் தான் முதல் கம்யூனிஸ்ட் என்ன கேட்டால் ஏன்னா ஒரு கம்யூனிசம் அப்படின்னா என்ன அப்படின்ற அந்த அந்த சித்தாந்தத்துக்குள்ளே போய் பேசும்போது ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்குது சமூகத்தில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை சமமாக்குவதும் தான் ஒரு கம்யூனிஸ்ட தத்துவம் அப்போ கம்யூனிஸ்ட்னா யார் ஒரு பொது உடைமைவாதி பொது உடைமைவாதி எப்படி இருக்கணும் ஒரு காற்று மாதிரி இருக்கணும் ஒரு மழை மாதிரி இருக்கணும் எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் எல்லோருக்கும் எல்லாமும் வேணும் எல்லோருக்கும் எல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவன் தான் ஒரு கம்யூனிஸ்ட் அப்படின்னா கடவுளே கம்யூனிஸ்ட் தானே எந்த ஏற்றத்தாழ்வும் இல்லையே அப்படி தான் நான் பார்க்குறேன் என்ன ஒன்று இந்த சிவப்பு கலரை பார்த்தாலே எல்லாருக்கும் ஒரு பீதி இருக்கும் ஏமாத்துகிறவனுக்கு ஒரு பீதி வரும் திருட்டுத்தனம் பண்ணுறவனுக்கு ஒரு பீதி வரும் அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் என்னடா வந்துட்டான்டா அப்படிம்பாங்க ஏன்னா இவன் திருடன்னு அர்த்தம் அதில் இதை ஒவ்வொரு முறை பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்கும் ஒரு ஒரு காட்சியில் ஒவ்வொரு படத்துலையுமே இந்த இடத்துல ரொம்ப ஓங்கி பேச போகிறோம் அப்படின்னா எனக்கு சவு சிவப்பு சட்டை போட்டுக்கணும்னு தோணும் அந்த சிவப்பு சட்டையை போட்டு நான் வந்து நிற்கிறேன் அப்படின்னாலே ஆஹா ஏதோ ஒரு பயங்கரமான காட்சி போகிறதுக்கு அப்படிமாங்க இப்போ வரைக்கும் நான் அப்படி தான் இப்போ அடுத்து பண்ண போகிற கதையிலையும் இந்த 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 ரெண்டு சீனுக்கு சிவப்பு சட்டை ரெடி பண்ணுங்கடா தான் எடுத்து வச்சிடணும் இப்படி தான் பயணம் போயிட்டுருக்கு எளிமையான முகங்களும் நம்பிக்கையான முகங்களும் தான் இந்த சமூகத்தை கட்டி பிடிச்சி இருக்குன்னு நம்புகிறவன் நான் அதை இன்னும் நம்புகிறேன் ஒன்றே ஒன்று தான் எனக்கு இந்த வடது இழதுன்றது தான் எனக்கு பெரிய உடன்பாடே கிடையாது தீயில் நல்ல தீ கெட்ட தீன்னு எந்த தீயும் கிடையாது தீ தீ தான் அது ஒன்றா இருந்தால் இன்னும் மிகப்பெரிய இன்னும் மிகப்பெரிய சக்தியாக அது வெளிவரும் அப்படின்னு நம்புகிறோம் நான் அதை கம்யூனிஸ்ட் சம்மந்தப்பட்ட அதாவது நம் தோழர்கள் சம்மந்தப்பட்ட எல்லா மேடையிலையும் பேசும்போது நான் எடுத்து முன்வைக்கிற ஒரு விஷயம்தான் அதை இந்த மேடையிலும் வைக்கிறேன் ஒன்று சேருவோம் பெரிய மாற்றத்தை கொண்டு வருவோம் இதில் இந்த பக்கம் அந்த பக்கம்ன்றதுலாம் எனக்கு எந்த விதமான உடன்பாடும் இல்லை தீ தீ தான் வெல்லட்டும் நம்முடைய மரியாதைக்குரிய தோழர் சமுத்திரக்கணி அவர்கள் போது சகப்புனாலே ரொம்ப பிடிக்கும் அப்படின்னார் தேகம் அடிபட்டாலும் தேசம் அடிபட்டாலும் முதலிலே வருவது சிவப்பு தான் என்பதை அவர் உணர்ந்திருக்கிறார் அதே போல் இன்னொன்று சொன்னார் கடவுளும் கம்யூனிஸ்டுகளும் கிட்டத்தட்ட ஒன்று தான் அது சரிதான் என்ன ரெண்டு பேருமே உண்டியில் வச்சுருக்காங்க பாருங்கள் அதை விட சிறப்பு என்னென்னா ரெண்டு பேருமே உண்டியலில் விழுந்த காசை தாங்க எடுத்துக்கிறது இல்லை கடவுளும் அந்த உண்டியல் காசை அவர் எடுத்துக்கிறது இல்லை நம்மளும் அடித்து அடித்து அடுத்தவங்கள்ட்ட நோட்டீஸ் அடிக்க மைக் வைக்க எனவே அவர் கடவுளும் கம்யூனிஸ்டுகளையும் ஒப்புமைப்படுத்தி சொன்னதும் மிகுந்த மகிழ்ச்சிக்குரியது